ोरि जोरि जोदि अरुल् ज्योरि जोरि जोदि शिवं वाम जोरि सोमजो वा नोरि ज्ञानो मा गोरि योगो माध्योति नागोरि

परुणादा सद्गुणादा अरि करयो विगति साय आरुग अरक महादेवी स्वामियों परडे शरणम शरणम ओय अखेरम जोहे सोलोय ओमाय 哦。

திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவணி ஞானம் சிறைமணமேற்கும் ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி ஓம் அகத்திய திருவணிகள் போற்றி ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி ஓம் ோடிகள் போற்றேம் அத்தினி மகரிசை திரோடிகள் போற்றேன் ஓம் அணிவான் திரோடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்த திரோடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாத திரோடிகள் போற்றி ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திரோடிகள் போற்றி

ஓம் ரமானந்த திருவடிகள் போற்றி ஓம் உமாவதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி ஓம் அம்மையா திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி ஓம் கடைமலை சித்த திருவடிகள் போற்றி ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்த திருடிகள் போற்றி ஓம் கண்ணி சித்த திருவடிகள் போற்றி ஓம் கணநாத திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாச திருடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிசை போற்றி ஓம் கபிலமுனிவ போற்றி ஓம் கருபுதேவ போற்றி ஓம் போற்றி ஓம் தேவ கல்லுணி சித்த போற்றி ஓம் கலை தோற்க முனிவ திருடிகள் போற்றி ஓம் கௌபால சித்த திருடிகள் போற்றி ஓம் கணராம திருடிகள் போற்றி ஓம் காகபுஜண்ட திருடிகள் போற்றி ஓம் காசிப திருடிகள் போற்றி ஓம் கானாங்கினாத திருடிகள் போற்றி ஓம் குகை நமச்சவாய திருவடிகள் போற்றி ஓம் குபை நமச்சவாய திருடிகள் போற்றி ஓம் குமர சித்தர திருடிகள் போற்றி ஓம் கமன குருமரை திருடிகள் போற்றி போற்றி ஓம் கருணாய திருணிகள் போற்றி ஓம் பெருமைจิต திருணிகள் போற்றி போற்றி ஓம் புறமானாய திருணிகள் போற்றி ஓம் கங்கணீஸ்வரத் திருணிகள் போற்றி ஓம் வரகாய திருணிகள் போற்றி

ओम शिववाकी है त्रुणिगल पोत्रे ओम शिवआनंद त्रुणिगल पोत्रे ओम सुग ब्रह्म त्रुणिगल पोत्रे ओम सुद्रा आनंद त्रुणिगल पोत्रे Potri ஓம் திருடிகள் ஓம் சூரியானந்திரோடிகள் போற்றி ஓம் சோழ முனிவர் திருடிகள் போற்றே ஓம் சேது முனிவர் திருடிகள் போற்றி ஓம் சொல்பானந்த திருடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகனிசே திருணிகள் போற்றி ஓம் ஜமத்கனி திருணிகள் போற்றி ஓம் ஜனக திருணிகள் போற்றி ஓம் ஜனந்தன திருணிகள் போற்றி ஓம் ஜனந்தன திருணிகள் போற்றி ஓம் யமுனி திருடிகள் போற்றி ஓம் திருடிகள் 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 போற்றி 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 ஓம் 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 திருடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்த திருவடிகள் போற்றி ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி ஓம் ிருநாவுக்கரசி திருடிகள் ஓம் திருமள தேவ திருடிகள் ஓம் திருவல்லவ திருடிகள் ஓம் திருவள்ளுவ ஓம் துர்வாசமுனிவத் திருடிகள் கோற்றே ிய திருடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருடிகள் ஓம் நந்தீஸ்வரர் திருடிகள் போற்றி ஓம் நந்தான சித்தர் திருடிகள் போற்றி ஓம் நாரதர் திருடிகள் போற்றி

ஓம் போற்றி ஓம் பிரிசே போற்றி ஓம் பாம்பாட்டி சித்த போற்றி ஓம் பிங்கள முனிவ போற்றி ஓம் படினா கீச திருடிகள் கோட்ரே Umbilino magari centro, rico al cottrino Umbromono, mi va, centro, rico al cottrino Umbilino, comma, terzo, rico al cottrino Umbulnaki, centro, rico al

ஓ மாணிக்க வாசக ஓ மார்க்கண்டேய ஆர்கண்டேய போற்றி கோற்றி ஓம் அலங்கன் போற்றி ஓ இருகண்டரிசே திருநடிகள் கோற்றி போற்றி ஓண்டேவ போற்றி கோற்றி ஓம் ஊனச்சித்திரோடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திரோடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திரோடிகள் போற்றி ஓம் யோகா சித்த திரோடிகள் போற்றி ஓம் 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 யோகானந்த போற்றி போற்றி வசிஷ்ட போற்றி ஓம் திருடிகள் வகரிசே போற்றி ஓம் திருஷே திருநோடிகள் போற்றி Om ragi mi gita, ronica al poppi. Om walmi mi gita, ronica al poppi. Om sommetra, ronica al poppi. Om jacra, metra, ronica al ஓம் விளையாட்டு சித்த திருவணிகள் போற்றி ஓம் பேதாந்த சித்த திருவணிகள் போற்றி ஓ இணிலா கோடி சித்தரித்திகணங்கள் திருவணிகள் போற்றி போற்றி காப்பூரா அகத்தேசாத கொங்கடரும் பிரம்மச்சித்தியமாய் மச்சமோனி நந்திதேவ கோப்பான பதஞ்சலியா உண்மை உள்ளிகேசத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே ஓம் ஆறு முக ரங்க மகாசிகா என மகாசிகா எனம அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடிகள் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டிக்கிறோம்

குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம் குருவா Oh,